தேடி வரும் ஏவலோட அறிகுறி. ஒரு சில பேர் இருப்பாங்க, தவறான புரிதலோட தெய்வத்தின் மேல அச்சமில்லாம குல தெய்வத்தை நாம குல தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளும் சரி, ஒரு சில தவறான புரிதல்கள்னால செய்யறத செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுபோன்று இருக்கும் ஒரு ஆபத்தான செயல்பாடுகளுக்கு அதுலேருந்து நம்மளை காத்துக்கிறதுக்கு நம்ம குலசாமி நமக்கு எப்படி அறிகுறி காட்டும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, எப்பயுமே சொல்லுவாங்க, ரொம்ப நேராக நிற்கக்கூடாதுப்பா, ரொம்ப வரப்பாக நிற்கக்கூடாது, உடஞ்சிருவோம் அப்படிம்பாங்க. நாம் உடைய மாட்டோங்க, ஒடிக்கப்படுவோம், உடைக்கப்படுவோம். சரிங்க, அது எப்படி ஒடிக்கப்படுறது, எப்படி உடைக்கப்படுறது அப்படின்னா, இது போன்று தீ வினைகளால். ஏங்க, நீங்கள் தான் நேராக நிற்கிறீங்கல்ல, அப்புறம் எப்படி தெய்வம் தான் உங்கள் கூட நிற்கிதில்ல, அப்புறம் எப்படிங்க உங்களால் இது போன்ற தீவினைகள் உங்களை வந்து காத்து உங்களை தீவினை உங்களை சாடிருமா, உங்களை ஒரு ஆபத்தான நிலைக்கு கொண்டு போயிருமான்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதாவதுங்க, எந்த ஒரு காரியத்தையும் யார் செய்கிறாங்க அதை பொறுத்து தான் இருக்கு. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா, என்னுடைய குலதெய்வம் கும்புக்குள்ளே இருக்கிறவங்க யாராவது எனக்கு ஒரு சில யாரும் அப்படி நினைக்க மாட்டாங்க. எந்த ஒரு குலதெய்வ கும்புலையும் அப்படி யாரும் செய்ய மாட்டாங்க. எல்லாருமே பந்த வாசமாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு சில இடங்கள்ல அப்படி நடந்தாங்க அப்படின்னா, தெய்வம் நல்லா இந்த பக்கம் நிற்கிறதும் என் பிள்ளை தான், இந்த பக்கம் நிற்கிறது என் பிள்ளை தான் அப்படின்னு என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்கள விட்டுரும், அவங்களுக்கு இடம் கொடுத்துரும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, செய்கிறத செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்போ அந்த நேர்மையாக, சத்தியமாக, உண்மையாக, நீதியாக நிற்பவர்களை உடைக்கிற வரைக்கும், உடையிற வரைக்கும், அவங்கள வளைய வைக்கிற வரைக்கும். சரிங்க, என்ன அறிகுறி? அப்படி என்ன ஏவல்? ஏவலோட அறிகுறி என்ன அப்படின்னா, இது போன்று ஒரு சில சத்தியத்தின் பக்கம் நிற்கிற மக்களுக்கு சாமி காட்டுற அறிகுறி தான் இப்போ நான் சொல்ல போறது. ஒருத்தர் இருக்காரு, இதே மாதிரி தான் இருக்காரு. அவருக்கு நிறைய தொடர்ந்து ஏவல்கள் பல ரூபங்கள்ல வருது. காத்தாக வருது, நீராக வருது, அதே சமயம் ஒரு எச்சினியாக, ஒரு துர்தேவதைகளாக வருது. அதே மாதிரி ஒரு சில வாகனங்களால அந்த ஏவல் வருது. அது என்ன, அதனுடைய அறிகுறி என்ன அப்படின்னா அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அவர் ஒரு குளத்துல குளிச்சுக்கிட்டு இருக்காரு. குளிச்சு நீராடி வெளியே வந்துட்டார். வெளியே வந்துட்டு போகும்போது அவர் கொண்டு போன அவருடைய உடைமை பொருட்களை அந்த இடத்துல மறந்து வச்சுட்டு வந்துட்டார்.
அவர் குளத்துல குளிக்கும் போது அவருக்கு நேரம் நல்ல நேரமாக இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு, அதனால அதை வந்துட்டாரு. ஆனால் மறுபடியும் அந்த உடைமை பொருட்களை அந்த இடத்துல மறந்து வச்சுட்டோமேன்னு அவர் மறுபடியும் அந்த இடத்துல திரும்ப வர்றாரு. திரும்ப வரும்போது அந்த குளத்துக்குள்ள இருந்து ஒரு பெரிய ஒரு முரட்டு நாகம், ஒரு பாம்பு. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, பாம்புங்கிறது தெய்வத்தோட வாகனம் தானங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நல்ல பாம்பு இருக்கு, கெட்ட பாம்பு இருக்குன்னு சொல்றாங்கல்ல. உயிரை காக்கிற பாம்பு இருக்கு, உயிரை புடுங்குற பாம்புன்னு இருக்காங்கல்ல. இந்த ரகம் உயிரை புடுங்குற பாம்பு. அப்போ அந்த தண்ணிக்குள்ள ரொம்ப வேகமாக அதனுடைய உருவமே ரொம்ப ஒரு அருவருப்பா, ஏன் அது எடுத்துக்கிட்ட நோக்கம், அந்த தீய சக்தியோட வெளிப்பாடு, அந்த பார்வை இருக்கும்போது இவர் என்ன பண்றாரு, அந்த நாகத்தை அந்த இடத்துல பார்த்துட்டு, ரொம்ப முரட்டு நாகம், முரட்டு பாம்பு. அந்த நாகம்னு கூட நம்ம வாயால சொல்லக்கூடாது. நாகம்ங்கிறது தெய்வத்துக்கு உரியப்பட்ட அந்த நாகங்களை தான் நம்ம நாகம்னே சொல்லணும். அது ஒரு பாம்பு. அப்போ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது, இவர் அந்த பொருளை எடுக்கிற அந்த பொருள் இருக்கிற இடத்த தான், அந்த குளத்தை தாண்டி தான் அந்த இடத்துல போகணும். அது முரட்டு பாம்பு. இவரை போகும்போது அந்த இடத்துல அவரை காவு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல நிற்கிது, பதுங்கி நிற்கிது. அப்போ அந்த இடத்துல குலசாமி பாருங்க, அவருடைய குலதெய்வம் யாருக்காக நேராக நீதியாக உண்மையாக சத்தியமாக நிற்கிறாரோ அந்த குலதெய்வம் அந்த இடத்துல ஒரு சித்தர் உருவமா அந்த இடத்துல உட்காந்துருக்கு. எந்த இடத்துல? அந்த நாகம் பதுங்கி இருக்குல்ல அதே இடத்துல. தீவின ஒரு வேலை காட்டினா மலவோல கும்புற நம்ம சாமி ஒரு வேலை காட்டும்லங்க. சித்து விளையாட்டுக்கு சித்து விளையாட்டுங்க, கட்டுக்கு எதிர்கட்டு, வினைக்கு எதிர்வினைதாங்க நம்மளுடைய குலதெய்வம். நீ என் பிள்ளைய நீ காவு வாங்க நீ இங்க நிக்கிறியா அப்படின்னு நம்மளுடைய அந்த குலதெய்வம் என்ன பண்ணுது, ஒரு சித்தர் உருவத்துல அந்த இடத்துல உட்காந்துருக்கு. இப்போ இவர் போறாரு, இவர் போய் அந்த பக்கம் இருக்கிற உடைமை இருக்கு அப்படின்னு அங்கே எடுக்க போறாரு. அந்த இடத்துல பக்கத்துல ஒரு சித்து, அந்த சித்தர் இருக்கார்ல, அவர் உட்காந்துருக்காரு. தம்பி நில்லுப்பா அப்படிங்கிறார். யார? அந்த உடைமையை எடுக்க போறவரை தடுக்கிறார். ஏன்னா அதை தாண்டி போனால் அந்த நாகமா அந்த பாம்பானது சீண்டிருமே, நில்லுப்பா அப்படின்னு அவரை அந்த தடுக்கிறாரு. அவர் இவர் சொன்ன உடனே உடனே அவர் நின்று ஒரு பார்வை பார்க்குறாரு. அப்போ அவர் என்ன பண்றாரு, அந்த சித்தரு அந்த இடத்துல ஒரு பெண் மயிலா மாறுறாரு. பெண் மயிலா. அதாவதுங்க, இதை நான் சொல்லும்போது எனக்கே உடம்பு சிவு சிவுன்னு புல்லரிக்குது. நம்ம குலதெய்வம் நம்மளை காக்கணும்னா எப்பேற்பட்ட உருவமும் எப்பேற்பட்ட அவதாரமும் எடுக்குங்க. அதான் நம்ம குலசாமி. பெத்த பிள்ளைய தாய் எப்படி காக்குமோ, தான் உயிரை கொடுத்து கூட காக்குமோ, அதே மாதிரி தான் நம்ம குலசாமி. அப்போ அந்த இடத்துல சித்தர் மாதிரி அங்கே உட்கார்ந்து இருந்தவர் ஒரு மயில், மனிதனா இருந்த அந்த சித்தர் உருவம் அந்த இடத்துல ஒரு மயிலா மாறுது, ஒரு பெண் மயிலா மாறுது. அது அந்த பெண் மயில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முட்டையிடும் பார்த்தீங்களா, இந்த முட்டையிடுற காலம், அதே மாதிரி அந்த காலத்துல அந்த பெண் மயிலா மாறி அந்த இடத்துல அப்படியே அந்த நாகம் எந்த இடத்துல பதுங்கியிருக்கோ அதுக்கு நேரா அந்த மயிலானது அந்த இடத்துல அப்படியே அவர் போய் படுக்குது. படுத்த உடனே அந்த நாகம் பார்த்துருச்சு. பார்த்த உடனே அதுக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கு தான் அது ஒரு ஏவலை. அப்போ அந்த இடத்துல அதனுடைய கொண்ட நோக்கத்தை அந்த இடத்துல செயல்படுத்தணும்ல. அப்போ என்ன பண்ணுது, தன்னுடைய தலையை தூக்கி அந்த மயில் அந்த இடத்துல சீண்ட வருது. சீண்ட வந்த உடனே இந்த அவர் போனவர் அவருடைய பிள்ளை அங்கே நின்று பார்த்துக்கிட்டே இருக்காரு, என்ன நடக்குதுன்னு அவர் ரொம்ப பயந்து போய் அச்சத்தோட அந்த இடத்துல நிற்கிறாரு. நின்ன உடனே அந்த நாக அந்த பாம்புக்கும் இந்த பாம்பு சீண்ட வந்த உடனே அந்த படுத்து இருந்த மயிலானது எழுந்து ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டையிடுறாங்க. அந்த மயிலும் அந்த ஆறுபடையப்பன் முருகனோட அந்த வாகனமான அந்த மயிலும் அந்த அந்த பாம்பு அந்த இடத்துல சண்டை போடும்போது அந்த மயிலானது விரட்டி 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 அந்த இடத்துல அந்த அந்த பாம்பை அடிக்குது. ஆனால் அந்த பாம்பும் அடிக்குது. பாம்பு அடிக்கும் போது அந்த மயிலானது, அந்த பெண் மயிலானது தான் கொண்ட தோற்றத்துல முட்டை இடும் பார்த்தீங்களா, அந்த முட்டை அந்த வயிற்றுல இருந்த முட்டை கூட அந்த பாம்போட வேகம், அந்த ஏவலோட வேகம் அதிகமாக இருந்ததுனால சண்டையிடும்போது அந்த பெண் மயில் இருந்த முட்டை கூட அதனுடைய உடல் உறுப்பு வழியே அப்படியே வெளியே 2-3 முட்டை, இன்னைக்கு இடுற முட்டை, நாளைக்கு இடுற முட்டை, நாளை கழிச்சு இடுற முட்டை அப்படியே கீழே விழுகுது. பரிதாபமான சூழ்நிலை. அப்ப அந்த இடத்துல தான் உயிரை பொருட்படுத்தாம கூட அந்த இடத்துல அந்த நாகத்தை அடிச்சு என்ன பண்ணுது, கடைசியில நல்லா அதனுடைய நாகத்தை ஒரு வேகமா உக்கிரமா ஒரு பார்வை பார்த்து உடம்ப நல்லா விரைக்க வச்சு அந்த நாகத்தை ஒரு பார்வை தன்னுடைய அந்த முனி மூக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதுல முனி மூக்குல நாகத்தோட உடம்ப ஒன்னா கீறி ஒரு கிட்டத்தட்ட 6 அடி இருக்கும், தோலை மட்டும் சல்லுன்னு கிழிச்சு தோலை உரிச்சு உள்ள இருக்கிற அந்த நாக அந்த உடலை மட்டும் வெளியே முழுங்கிருது. அதாவது அது அதனுடைய மூக்கை வச்சு அந்த நாகத்தோட அந்த 6 அடி தோலை உரிச்சு, யாரு அந்த மயிலானது உரிச்சு அந்த தலையை மட்டும் அந்த இடத்துல துண்டிச்சு தான் உடம்ப கபக்குன்னு அந்த மயிலானது அந்த ஏவல் போன்று வந்த அந்த அந்த நாகத்தை முழுங்கி அந்த இடத்துல தான் பிள்ளைய காத்து நிக்குது. இது அறிகுறி யாருக்கு? அந்த சாமியாடிக்கு, அந்த தெய்வத்தை நேசிக்கிற மக்களுக்கு வந்த அறிகுறி. பாத்தீங்களா, என் பிள்ளைய காத்து நிற்கிற, என் பிள்ளைக்கு மலவோட நான் இருப்பண்டான்னு சித்த ரூபமா அந்த இடத்துல இருந்து மயிலா மாறி தான் உடம்புல வேதனைப்பட்டாலும் ரணப்பட்டாலும் பரவாயில்லை அப்படின்னு அந்த இடத்துல அந்த வினை அந்த ஏவலை முழுங்கி பிள்ளைய காத்து நிற்கிறதாங்க நம்ம குலசாமி, நம்ம குலசாமி. இது இன்னொன்னா, அதே மாதிரி இன்னொரு ஏவல். எப்படி ஏவல் வருது அப்படின்னா, அதே அந்த ஒரு அன்பர் வந்து இதுல போறாரு, இதுல ஒரு சைக்கிள்ல பயணிக்கிறாரு. அது வந்து ஒரு குளத்தாங்கரையில அப்படியே சைக்கிள்ல பயணிக்கிறாரு. அந்த இடத்துல அவர் கூட முன்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் உட்காந்து வர்றாங்க. வண்டியில போகும்போதே போடுற பாதை எல்லாமே பள்ளம் மேடு. ஏன்னா இந்த பக்கம் பள்ளமா இருக்குது, இப்படி இந்த பக்கம் ஓரமா போவோம்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு முதலை படுத்து கிடக்கு. ஐயோ முதலை படுத்து கிடக்கே, மறுபடியும் அந்த பள்ளத்துக்குள்ள வண்டியை விட்டு மறுபடியும் அந்த இடத்துல மேலே போனா பெரிய தவளை பெரிய உருவத்துல படுத்து கிடக்கு. இது மாதிரி அவருக்கு குண்டும் குழியுமா முதலையும் தவளையுமா ஒரு மாதிரி விகாரமா ஒரு உடம்பை கொண்டு அவர் போற பாதையை தடுக்குது. அப்ப அந்த இடத்துல சைக்கிளில் முன்னாடி உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, முன்னாடி உட்காந்துருக்காரு பின்னாடி உட்காந்துருக்காரு, ரெண்டு பேருமே அவருடைய சாமி. அப்ப என்ன பண்ணுது, ஏய் நீயே குண்டும் குழியுமா இருந்தாலும் பரவாயில்ல, நீயே கவனத்தை சிதறாம இந்த வழியை பார்த்து நீ போய்கிட்டே இரு, நான் வண்டியை அணைச்சு முன்னாடி ஒருத்தன் நான் அணைச்சு பின்னாடி ஒரு ஆள் நான் அணைச்சு நான் வண்டியை கொண்டு போறேன் அப்படின்னு வேகமா அவர் அந்த புண்டும் குழியுமா போறாரு. அவங்க அந்த நேரத்துல அந்த இரண்டு தெய்வத்தை அந்த சாமி போல இருக்கிறவங்க ரெண்டு பேரும் இறங்கி அந்த சைக்கிளை அந்த பக்கம் இந்த பக்கம் மாத்தி மாத்தி அந்த கடைசி வரைக்கும் அந்த எல்லையை கடந்து அந்த பக்கம் போய் அவங்கள சேர்க்கிறாங்க. இந்த இடத்துல அவர் கூட வந்தது அவருடைய இரண்டு ஆண் தெய்வம். அதாவதுங்க, இதை எதுக்கு நம்மளை தேடி வரும் அறிகுறிகள்னு சொல்றேன் அப்படின்னா, இது போன்று ஒரு சில தவறான கனவுகளோ நிகழ்வுகளோ நடந்துச்சு அப்படின்னா, நம்ம யாரோ நமக்கு பிடிக்காதவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு சத்தியத்தின் வழி போகாம அதர்மத்தின் வழியை போய் சத்தியத்தை எதிர்க்க நிற்கிறாங்க. அவங்க பழிபாவ செயல்களை அவங்கள சுமக்க தயாராயிட்டாங்க. ஆனா இதுலயும் நீங்க ஜெயிச்சு உங்க குலதெய்வம் உங்க கூட நின்று காத்து நின்று காலத்துக்கும் தெய்வத்தோட அருமை பெருமைகளை நமக்கு காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இக்கணத்துல தான் உயிரை பணயம் வைத்து இது போன்று ஏவல்கிட்ட காத்து நின்ன அந்த குலதெய்வத்தை பரிபூரணமா வணங்குறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.